நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய நாள் வேத தியானம் ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கல நாங்கள் கீழே போயிடுவோம் என்று சொல்லிட்டு தேவனுடைய கரங்களுக்குள்ளே அடங்கி இருப்போம். நாங்கள் விமானத்தில் ஏறி இருந்தால் நாங்கள் எங்கே போகணுமோ அங்கே அது எங்களை கொண்டு போய்விடும். அதே போல் நாங்கள் தேவனுடைய கரங்களுக்குள்ளே அடங்கி இருக்கும் பொழுது தேவன் எங்களை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். இயேசுவே பிதாவே, இந்த வேளையிலும் எங்களுடைய பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினவரே, இந்த நாளில் உங்களுடைய பாவங்கள், குறைகள், குற்றங்களை மன்னியும் பரிசுத்தமாக்கி எங்களை பரலோ பரலோகத்துக்கு நேராக எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக.